இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்திய கடற்படையோட அசுர வளர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். இதை யாருமே நம்ப மாட்டாங்க, ஆனால் இதுதான் உண்மை. இந்திய கடற்படையில் ஒரு ஒரு நாற்பது நாளுக்கும் ஒரு புது போர்க்கப்பலை இணைச்சிக்கிட்டு இருக்கோம். அது சப்மரீனாகவும் இருக்கலாம், சப்போர்ட் ஷிப்பாகவும் இருக்கலாம், இல்லை டெஸ்ட்ராயராகவும் இருக்கலாம். ஏற்கனவே இந்திய கடற்படை கிட்ட நூற்றி நாற்பத்தி அஞ்சு போர்க்கப்பல்கள் இருக்குது. இது இல்லாமல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ளே இதை இரநூறா மாற்ற போகிறோம். இது எல்லாமே தொண்ணூறு சதவீதம் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்துக்கு கீழே தான் நம்ம உருவாக்குறோம். நம்ம வெளிநாட்டில இருந்து வாங்கலை. எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், எப்படி இத்தனை போர்க்கப்பல்களை இவங்களால கட்ட முடியும்னு. ஆனால் இதுக்கு ஒரே பதில், நம்ம நிறைய ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே முடிவடைகிற தருவாயில் இருக்குது. டெஸ்ட்ராயர், ஃப்ரிகேட்ஸ், ப்ராஜெக்ட் எயிட்டீன், அதாவது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டெஸ்ட்ராயர்ஸ், இது இல்லாமல் submarines, diesel electric attack submarines, இது இல்லாமல் சப்போர்ட் ஷிப்ஸ், இந்த மாதிரி பல ப்ராஜெக்டில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருந்தோம். இது எல்லாமே முடிகிற தருவாயில தான் இருக்குது. அதனால தான் இந்திய கடற்படையோட பவர் வேற லெவலில் மாறப்போகுது. இந்த வளர்ச்சியை பற்றி ஃபுல் வீடியோ வேணும்னா வீடியோ லிங்க் கீழே இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க.